தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக மாநாடு ஐநூறு கோடி ரூபாயை விரயமாக்கிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் மதுரையில் தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கான செலவுகள் ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாநாடு என்று சொன்னால் இரண்டு நாள் மாநாடு, மூன்று நாள் மாநாடு நடைபெறும், அல்லது முழு நாள் மாநாடு, முழு நேர மாநாடு நடைபெறும். ஆனால் இங்கே மாநாட்டுக்கு மேற்கூரை தலைவர்கள் அமரும் மேடைக்கு மட்டும்தான் போடப்பட்டிருந்தது. தொண்டர்கள் அமரும் பகுதிக்கு மேற்கூரை போடப்படவில்லை. அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் மாலை ஆறு மணிக்கு மேல்தான் மாநாடு என்று. ஏனென்று சொன்னால் ஆறு மணிக்கு வெயில் முடிந்துவிடும், மாலை பொழுது வந்துவிடும். ஆகவே தொண்டர்கள் அமர்ந்து மாநாட்டை கழிப்பார்கள். அதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. மாநாடு தொண்டர்கள் அமரும் பகுதிக்கு மேற்கூரை செய்யப்படவில்லை. பிரம்மாண்டமான முறையில் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தன. நடிகர் விஜய் மாநாட்டில் பங்கெடுத்தார். அவர் பத்து நிமிடம் பேசினார். அந்த ரேம்பில் அவர் நடந்து வந்து சர்க்கஸ் செய்வது போன்று ரசிகர்களிடம் தோன்றி காட்சியளித்தார். விஜயை பார்த்தவுடன் திருப்தி அடைந்து ரசிகர்கள் விஜய் பேச்சை கூட கேட்கல, அப்படியே கூட்டம் கூட்டமாக கலைஞ்சி செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் இவர் என்னத்தை பேச போகிறாரு, இவர் விக்கிரவாண்டிலேயே எழுதி கொடுத்தானே வாசித்தார், இவர் பேச்சினை கேட்குறதுக்கு சுவராசியமாக இருக்க போது சும்மா அரைச்ச மாவை அரைப்பார், எழுதி கொடுத்ததை வாசிக்க போகிறாரு. இதனால் அவங்க விஜயை பார்த்த திருப்தியில் அப்படியே கூட்டம் கூட்டமாக கலைந்து செல்ல ஆரம்பித்தனர். ஏறத்தாழ விஜய் பேச ஆரம்பிக்கும் போது காவாசி கூட்டம் கிடையாது. அந்த மாநாட்டில் பேசிய விஜய் பேச்சு ஒன்றும் அந்தளவுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி விஜய் பேச்சு அமையல. ஒரு சாதாரண ஒரு பேச்சாளர் பத்து நிமிஷம் பேசுகிற மாதிரி தான் வந்து பேசினாங்க. அது சாதாரணமாக அனைத்து கட்சியிலையும் உள்ள அரசியல் பேச்சாளர்கள் கூட நல்லா பேசுவாங்க. அந்த அளவுக்கு கூட விஜய் பேசலை. மாநாட்டில் எதை கண்டிச்சும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலை. அது மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ அழுத்தம் கொடுக்கும் விதமாகவோ எச்சரிக்கை கொடுக்கும் விதமாகவோ எந்த ஒரு எதிர்ப்புகளையும் காமிக்கலை. அதே மாதிரி தேர்தல் வர்றதுனால மக்களுக்காக வேண்டி அதை செய்வோம் இதை செய்வோம்னு எந்த ஒரு வாக்குறுதிகளும் கொடுக்கல. இது ரசிகர்களுக்கு விஜய் காட்சியளிப்பது போன்ற ஒரு சினிமா மாநாடு மாதிரி தான் நடைபெற்றது, ஒரு சர்க்கஸ் மாநாடு மாதிரி தான் நடைபெற்றது. ஆக ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு அரசியல் மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. அது அரசியல் மாநாடு மாதிரி தெரியல, ஒரு சர்க்கஸ் மாதிரி தான் இருந்துச்சு, சினிமாக்காரவங்க மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆக ஒரு ஐநூறு கோடி ரூபாயை வந்து விஜய் விரயமாக்கிட்டார். அதுதான் உண்மை. அவர் ரெண்டு படம் நடிச்சிருந்தா ஐநூறு கோடி ரூபாய் கிடச்சிருக்கும். அந்த ஐநூறு கோடி ரூபாயை இங்கே விரயமாக்கிட்டாப்புல. இன்னும் தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் இன்னும் மாநாடுகள் நடத்தலாம், பொதுக்கூட்டங்கள் நடத்தலாம். ஆனால் அவருடைய பேச்சோ செயலோ எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது கிடையாது. அது ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஏமாற்றத்தை தான் தரப்போகிறது.